ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் துணிந்து செயல்படுதல் என்ற குணத்தை பார்க்கலாம். இந்த உலகத்துல மிகப்பெரிய செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய பல பேர்களை நாம பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம், படித்திருக்கிறோம். இவர்களுக்கெல்லாம் தன்னுடைய விஷயங்களில் வெற்றி காண்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது அவர்களுடைய மிகுந்த ஆர்வமாகும். நாம் என்னவாக ஆக வேண்டும் என்பதுல அவங்க மிக தெளிவாக இருந்திருக்கிறாங்க. பின்னர் அதற்கு அவர்கள் தயாராக ஆகியிருக்கிறார்கள். வரும் தடைகள் என்னென்ன, அதை சமாளிக்கும் விதம், மேலும் எதிர்பாராத நிகழ்வுகள், இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்கள் சிந்தித்து செயல்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற பல வழிமுறைகளை அவர்கள் கையாண்டுதான் துணிந்து செயல்பட்டு மிகப்பெரிய செயல்களை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இதில் நாம் மூன்று விதமான பொது விதிகளை நாம் காண வேண்டும். ஒன்று, தன்னுடைய திறமைகளை நன்றாக வளர்த்து கொள்ள வேண்டும் முதலில். இரண்டாவதாக, நம் உயர்வுக்கு உதவும் நல்லவர்களின் உதவியை கண்டிப்பாக பெற வேண்டும். மூன்றாவதாக, தன்னம்பிக்கையுடன் தடைகளை தகர்த்து முன்னேறுவதற்கான தைரியமும் விடாமுயற்சியும் இருக்க வேண்டும். இதுல ஒண்ணு நாம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தடை என்ற வார்த்தையே நாம பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக சவால்களை நாம் சந்திப்பது அல்லது எதிர்கொள்வது என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கு மாற்றி போட்டு சிந்திக்க வேண்டும். இந்த மாதிரியான நேர்மறை எண்ணங்கள் நம்முடைய மனதில் உறுதியாக இருந்தாலும் செயற்கரிய செயல்களை நம்மால் செய்ய முடியும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஓம் சாந்தி.